விஷயம் என்ன அப்படி சொன்னா, சில நேரங்கள்ல நம்ம மக்கள் முகத்துல ஒரு மலக்குடைய பெயர் வந்து பயன்படுத்தப்படுவதை பார்க்க முடிகிறது. யார் அப்படி சொன்னா இஸ்ராயில் அப்படி சொல்லக்கூடிய ஒரு மலக்கு என்ன செய்வாங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. பொதுவாக இஸ்ராயிலுங்கிற மலக்கு வந்து அப்படி ஒரு மலக்கே கிடையாது. குரானிலோ ஹதீஸிலோ எங்கேயுமே இஸ்ராயில் ஒரு மலக்கு என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அப்படி எங்கேயுமே குறிப்பிட்டதாக அந்த குறிப்பிட்ட அந்த பேர் வந்ததா நினைச்சு பார்க்கவே முடியாது. அப்ப நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்ராயில் ஒரு மலக்கு கிடையவே கிடையாது என்பதை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல நம்மள பழங்காலத்து முஸ்லிம்கள், அந்த காலத்து முஸ்லீம்கள் என்ன சொல்லுவாங்க, அது உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு அவரு தான் என்ன செய்வார், உயிரை கைப்பற்றுவாரு. சில அம்மாக்கள் எல்லாம் பழைய முன்னாடி காலத்தில் வாழ்ந்த சில தாய்மார்கள் அம்மாக்கள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்கெல்லாம் பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டும் போது பயமுறுத்தி சோறு ஊட்டுவாங்க. யார் வந்துருவா, இஸ்ராயல் வந்துருவாரு சாப்பிட்டுரு, இஸ்ராயல் வந்துருவாரு பிடிச்சிட்டு போயிருவாரு, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு மலக்கே கிடையாது. இஸ்ராஃபில் ஒரு மலக்கு இருக்காரே தவிர இஸ்ராயல் ஒரு மலக்கு என்னது கிடையவே கிடையாது. இஸ்ராயல் ஒரு மலக்கு கிடையவே கிடையாது. அது குரானிலோ ஹதீஸிலோ எங்கேயும் பார்க்க முடியாது. ஓகேவா? அப்ப நாம பார்க்கிறோம் மூன்று மலக்குமார்கள், ஜிப்ரீல், மீகாயில், அடுத்து யாரு, இஸ்ராஃபீலுங்கிற மலக்கு. இன்னொரு மலக்கு பேரு சொல்லப்பட்ட மலக்கு யாரு, அதையும் அல்லாஹ் தஆலா குரானில் குறிப்பிடுகிறான். குரானுடைய 43வது அத்தியாயத்தினுடைய 77வது வசனம். அதுல சொல்லும் பொழுது 43ல 77 மாலிக் என்கிற ஒரு வானவர், நரகத்தினுடைய காவலாளி இவர். அவங்க வந்து எப்படி குரான்ல சொல்றான், ஆதாரத்துக்கு தான் வசனத்தை சொல்றோம், நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம இப்ப பாக்குறது வந்து குரானிலும் ஹதீஸிலும் கூறப்பட்ட மலக்குமார்கள், அவருடைய பெயர்களும் பணிகளும். அதுல அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது வனாதா யா மாலிக் வனாதா யா மாலிக் லியக்தி அலைனா ரப்புக் கால இன்னக்கும் மாகிசூன். நரகவாதிகள் எல்லாம் என்ன செய்வாங்களாம், மாலிக் அழைப்பார்களாம். ஏ மாலிக் லியக்தி அலைனா ரப்புக், உன்னுடைய இறைவன் சொல்லி எங்களுடைய கதை இதோட என்ன செஞ்சிருங்க, முடிக்க சொல்லிருங்க, எங்களால வலி தாங்க முடிய, வேதனை தாங்க முடியலன்னு சொல்லி என்ன செய்வாங்க நரகவாதிகள் எல்லாம் என்ன செய்வாங்களாம், நரகத்துல வந்து சத்தம் போடுவார்கள். அப்போ அந்த மாலிக் என்ன செய்வாருன்னா அந்த மக்களை பார்த்து சொல்லுவாங்க, ஆள் அவர் சொல்லுவார், இன்னக்கும் மாகிசூன், நிச்சயமாக நீங்கள் இங்கேயே நிலைத்திருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு இங்கதான், நீங்க எப்போதுமே நிரந்தரமா இங்கதான் என்ன செய்யணும் இருக்குன்னு அவர் நினைச்சிருவாரு, சொல்லிவிடுவார். எந்த ஒரு முகத்தில் இரக்கம் இல்லாத, எந்த ஒரு முகத்துல வந்து அந்த மகிழ்ச்சி இல்லாத, ஒரு கோரமான கொடூரமான கோபத்தை மட்டுமேங்கிற ஒரு முகத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வானவர் தான் மாலிக் அப்படிங்கிற வானவர். இவரை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் வரும்போது, ஒரு நாள் இரவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி கொண்டிருக்கும் போது கனவுல நபியர் என்ன செய்யப்படுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் இரவுல படுத்திருக்கும் பொழுது அவங்கள கனவுல அழைத்து செல்லப்படுறாங்க. ஒரு இடத்துக்கு போறாங்க. ஒவ்வொரு இடமாக காட்டப்படுகிறது. நரகத்தில் வேதனைக்கப்படுகின்ற நரகவாதிகள் நிலையும் காட்டப்படுகிறது. அதுல ஒரு பொழுது ஒரு மனிதருடைய தோற்றத்தை ரசூலுல்லாஹ் காட்டப்படுது. அவர் யாருன்னா ரொம்ப கோரமான கொடூரமான ஒரு தோற்றம் உடையவர். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, இவர் யாருன்னு கேட்கும்போது அப்பதான் அல்லாஹ்வுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க, அதுக்கு பதில் கொடுக்குறாங்க, இவர் தான் மாலிக், நரகத்தினுடைய காவலாளி அப்படிங்கிறாங்க. அப்ப குரானிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட ஒரு பெயர் மாலிக் அப்படிங்கிற ஒரு வானவர் என்ன செய்கிறா இருக்கிறாங்க, அவர் நரகத்தினுடைய காவலாளியாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அடுத்து யாரு குரான்ல சொல்லப்பட்ட இன்னொரு மலக்கு யாருன்னா ஹாரூத் மாரூத் அப்படி சொல்லக்கூடிய ரெண்டு மலக்குமாருடைய பெயர்கள் குரான் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரா பக்ராவுடைய 102வது வசனம், இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 102வது வசனம். இந்த வசனத்துல வந்து அல்லாஹ் தஆலா ஹாரூத் மாரூத்துங்கிற ஒரு இரண்டு மலக்குமாருடைய பெயர்களை வந்து அல்லாஹ் நினைச்சான் சொல்லி காட்டுகிறான். சுலைமானுடைய ஆட்சிக்கு எதிராக ஷைத்தான்கள் ஓதிவற்றை பின்பற்றாதீர்கள். ஆனால் சுலைமான் ஒருபோதும் நிராகரித்தவர் அல்ல, ஷைத்தான்கள் தான் தான் நிராகரிப்பாளர்கள், அவர்தான் மனிதர்களுக்கு சூனியத்தை என்ன செஞ்சாங்க, கற்றுக் கொடுத்தார்கள் அப்படின்னு வரக்கூடிய தொடர்ச்சியா வரக்கூடிய வசனத்துல வந்து அல்லாஹ் தாலா பாபிலோன் என்று சொல்லக்கூடிய ஊர்ல ஹாரூத் மாரூத் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலக்குகளை அல்லாஹ் செஞ்சா இறக்கினான். அவர்கள் என்ன செஞ்சாங்க, தவறான வழியில் புரோகிக்க கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் மலக்குகள் இருவர் நிச்சயமாக ஒரு சோதனையாக இருக்கிற என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. நீங்க இதை கற்றுட்டு இந்த சூனியத்தை கற்றுவிட்டு நீங்கள் யாராயிராதீங்க, காபிர்களாக ஆகிவிடாதீங்கன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க அந்த மலக்குமார்கள் சொல்லக்கூடிய வசனத்தை நாம் குரான்ல பார்க்க முடிகிறது. அப்ப இந்த வசனத்துல வந்து ஹாரூத் மாரூத்னு வானவர்கள் எல்லாம் நினைச்சிருக்கிறான், இறக்கி இருக்கிறான் என்பதை பார்க்க முடியும்.
இதய துடிப்பு தானே முதல் சொல்லுவாங்க.
அப்ப இதெல்லாம் குரானில் பெயர் கூறப்பட்ட மலக்குமார்கள், குரான்ல பெயர்
ஹார்ட் பீட்டுங்கிறீங்களா?
ஹார்ட் பீட்.
கூறப்பட்ட மலக்குமார்கள். ஓகேவா?
அடுத்து இல்லை, அது இல்லையே.
காதா?
அதே நேரத்துல வந்து
இல்லாட்டி கேட்டுட்டீங்களா?
சில இடங்கள்ல வந்து சில பெயர்களை வந்து நம்ம மக்கள் பயன்படுத்தப்படுவதை பார்க்க முடிகிறது.
இல்ல இல்ல தெரியும் எனக்கு. நான் ஜமால் உஸ்தாத் கதை சொல்லல கேட்டது.
குரானில் கூறப்பட்டதை போன்று சில மலக்குமார்களுடைய பேர் என்ன செய்றாங்க, பயன்படுத்துறாங்க.
சரி, ஓகே. மனுஷனுக்கு முதல்ல படைக்கப்படுகின்ற ஒரு உறுப்பு என்ன?
உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ரகீப் அத்தீத் அப்படின்னு நினைச்சுவாங்க.
செவிப்புலன். ஓகேவா? காதுதான் முதல்ல என்ன செய்யப்படுது, அதுக்கப்புறம் தான் கண்ணு, அதுக்கப்புறம் தான் எனது மத்த மத்த உறுப்புகள் எல்லாம்.
சில வானருடைய பேரை வந்து நினைச்சுவாங்க, பயன்படுத்துவாங்க, ரகீப் அத்தீத். அதே போல
அப்போ இந்த ஒவ்வொரு உறுப்பும் படைக்கப்படுகிற பொழுது அந்த மலக்குக்கு அல்லாஹ் வந்து மனுஷன் அந்த மலக்க என்ன செய்வாருன்னா நேர வானம் அல்லாட்ட போறாங்க.
முன்கர் நக்கீர் அப்படிங்கிற
அல்லாஹ்கிட்ட போய் அந்த வானவர் என்ன செய்வாங்களாம், அல்லாஹ்வுக்கு தெரியும் எப்படி வந்து ப்ராசஸ் ஆகுது, என்ன நல்லா கொடுக்குறான் அந்த உயிரினம் அந்த மனிதனுக்கு, அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும்.
அதே மாதிரி சொர்க்கத்தினுடைய காவலாளி, சொர்க்கத்தினுடைய காவலாளி என்று சொல்லக்கூடிய ரில்வான் என்று சொல்லக்கூடிய மலக்கு, இப்படி சில பெயர்களை வந்து அந்த மலக்குமார்களுக்கு பெயர் சூட்டுறாங்க.
இருந்தாலும் அந்த மலக்கு என்ன செய்வாருன்னா அல்லாட்ட போய் ஒவ்வொன்றா சொல்லுவாராம், ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. அல்லாஹ் அந்த மனிதனுக்கு அந்த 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 சிசுக்கு அந்த குழந்தைக்கு என்ன வந்துருச்சு, காது வந்துருச்சு, கண் வந்துருச்சு, கை வந்துருச்சு, கால் வந்துருச்சு, நெத்தி எல்லாம் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா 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 என்ன செய்வாங்கன்னா அல்லாட்ட போய் என்ன அந்த மலக்கு அதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா ஒரு மலக்கை சாட்டியிருக்கான்.
அது சரியானதா, அது கரெக்டு தான் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரகீப் அத்தீதுங்கிற சொல்லப்படுகின்ற அந்த பேர் வந்து உண்மையிலேயே அது மலக்குடைய பெயர் கிடையாது. ஓகேவா? ரகீப் அத்தீன்னு சொல்றாங்கல்ல, அது ஒரு மலக்குமாருடைய பெயர் கிடையாது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல சில நேரங்களில் கிராமன் காத்திபன் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க.
எவ்வளவு விஷயம் பாருங்களேன். முதல்ல வந்து அல்லாஹ் தாலா ஒரு மலக்கை சாட்டி வைப்பான்.
இது எதை வச்சு சொல்றாங்கன்னா குரான்ல அந்த வசனம் வருது.
அந்த மலக்கு யாரு?
ரகீப் அத்தீதுங்கிற வசனத்துக்கு வந்து 50வது அத்தியாயத்தினுடைய 18வது வசனம்.
ரூஹு ஊதுவாங்க, உயிரை ஊதிட்டு போயிடுவாங்க. அது ஒரு மலக்கு. நல்ல விளைக்கம். மனிதனுடைய கருவறை ரெண்டு மலக்கு எல்லாம் சாட்டுகிறான்.
அதே மாதிரி கிராமன் காத்திபன் சொல்லுகின்ற அந்த வசனம் வந்து 82வது அத்தியாயத்தினுடைய 10, 11, 12.
முதல்ல ஒரு மலக்கு என்ன செய்வாங்கன்னா ஊதிடுவாங்க. அது அந்த ரூஹ் ஊதப்பட்ட உடனே அது ஆனா பெண்ணான்னு தீர்மானிக்கப்பட்டு விடும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், அது ஆனா பெண்ணா, அது எப்ப பிறக்கும், எவ்வளவு நாள் வாழும் இந்த பூமியில, அது நல்ல நிலையில வாழுமா அல்லது கஷ்டப்பட்டு வாழுமா, அதனுடைய விதி என்ன, அனைத்தும் என்ன செய்யப்பட்டுரும், அந்த மலக்கு எழுதி போயிருவாங்க.
அதுல அந்த வசனத்துல வந்து வரக்கூடிய அந்த வாசகத்தை வச்சு நினைச்சாங்க சில மக்கள் அப்படி பேர் சொல்றாங்க. கிராமன் காத்திபன், ரகீப் அத்தீத் என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஆக்சுவலி அது ஒரு மலக்குடைய பேரே கிடையாது.
அதுக்கப்புறம் அது படைப்பு ஒவ்வொரு உறுப்பாக ஒவ்வொரு மனிதனுடைய உடல் இருக்கக்கூடிய பார்ட்ஸ் ஒவ்வொன்னா வர வர அதுக்கு ஒரு மலக்கு எல்லாம் அனுப்பிச்சிருப்பான், சாட்டிருப்பான்.
அது என்ன அர்த்தம் அப்படின்னா அது பணி சார்ந்த மலக்குமார்கள். ஓகேவா? அப்ப பணி சார்ந்த மலக்குமார்களை தான் அதுல சேர்க்கணுமே தவிர அவர்கள் பேர் கிடையாது. அதே மாதிரி ரில்வான் அப்படிங்கிற ஒரு பேர் சொல்லப்படுவதை பார்க்கிறோம், சொர்க்கத்தினுடைய காவலாளி.
42 இரவுகள் ஆன பிறகு இன்னொரு மலக்கை சாட்டி வைப்பான். அந்த மலக்கு தான் என்ன செய்வாங்க, மனிதனுடைய வடிவத்துல ஒவ்வொன்னா போய் எல்லாட்ட என்ன செய்வான், சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் சரியான ஆதாரமானதான்னு கேட்டா கிடையாது. அதெல்லாம் ஆதாரமற்றதுதான் எல்லாமே.
அல்லாஹ் பாருங்க எப்படி மனுஷனை கண்காணிக்கிறான் பாருங்களேன்.
ஓகேவா? அது மாதிரி நம்ம இப்ப முன்னாடி படிச்சோம்ல இஸ்ராயில் சொல்லக்கூடிய மலக்கு, இவர்களெல்லாம் ஆதாரமற்றது.
அப்ப எல்லா அடியார்களுக்கு மீது அவன் வைத்திருக்கக்கூடிய அன்பை பாருங்க. இதுதான் மலக்குக்கும் நமக்குள்ள விஷயங்கள்.
ஆனா இவங்களுடைய பெயர் கிடையாது.
அப்ப எப்படி அல்லாஹ் தாலா மலக்க இப்படி உருவாக்கி இருக்கிறான் பாருங்க.
பணி சார்ந்த விஷயத்துல பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எதை பார்க்கலாம்னு சொன்னா ரகீப் அத்தீதுங்கிறத முதல்ல பாருங்களேன்.
அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சிட்டு சுஜூது செய்யணும்னு எல்லா மலக்கும் என்ன செஞ்சாங்க, சுஜூது செஞ்சாங்க.
அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனுடைய வசனத்தை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ஏன்? மனிதர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா படைக்கப்பட்டதுதான் மலக்குமார்கள்.
ரகீப்னா கண்காணிக்கக்கூடியவர்.
நல்லா பாருங்களேன், மனிதர்களுக்காக வேண்டி அல்லாஹ் அதான் சொன்னான், குல்லு பனி ஆதம் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய சந்ததிகளுக்கு நாம் அனைத்து என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், வசப்படுத்தி கொடுத்திருக்கிறோம், அவனுக்கு ஆகமாக்கி கொடுத்திருக்கிறோம் அல்லாஹ் தாலா.
ஓகேவா? ரகீப்னா கண்காணிக்கக்கூடியவர், அத்தீனா எழுதக்கூடியவர். அப்ப எப்படி எழுதணும்னா மா எல்ஃபிலு மின் கவுலின் இல்லா லதைஹி, மனிதன் எதை சொல்வதாக இருந்தாலும் சரி, மனிதன் எதை சொல்வதாக இருந்தாலும் சரி, ரகீபுன் அத்தீத், அதை கண்காணித்து எழுதக்கூடிய மலக்குமார்கள் அவனிடத்தில் இல்லாமல் இல்லை.
எல்லாம் பாருங்களேன் ஆதமுடைய சந்ததிகளுக்கு தான். அப்ப அதுல மலக்குகள் பாருங்களேன், சுபஹானல்லாஹ், எப்படி பாருங்க, மனுஷனுடைய பிறப்புல இருந்து அந்த கரு வெளியில வர்ற வரைக்கும் அந்த மலக்கு என்ன செய்வாங்க, பத்திரமாக அதை பாதுகாத்து என்ன செய்வாங்க, அந்த குழந்தையை பெற்றெடுக்க வைப்பாங்க.
மா எல்ஃபிலு மின் கவுலின், ஒரு வார்த்தை ஒருத்தன் சொல்றான், ஒண்ணு பேசுறான், அதை வந்து அந்த கண்காணித்து எழுதக்கூடிய மலக்குமார்கள் அவனிடத்தில் இல்லாமல் இல்லை. இதுதான் அந்த வசனத்துக்கான விளக்கம்.
இதுதான் மலக்களுடைய ஆரம்பம்.
அதே மாதிரி கிராமன் காத்திபன் சொல்றாங்கல்ல, கிராமன் அப்படிங்கிறது சங்கை மிக்கவர், காத்திபின்னா எழுதக்கூடியவன் அர்த்தம்.
மனுஷனுக்கு எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. அப்ப இதெல்லாம் நம்ம இப்ப எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னா, இங்கதான் படிப்பு இருக்குது.
சங்கை மிக்க எழுத்தாளர்கள், சங்கை மிக்க எழுத்தாளர்கள்.
மலக்கை பத்தி ஏன் இவ்வளவு படிக்கிறோம், மலக்கு பத்தி படிக்க காரணம் என்ன, ஏன் அதை வந்து eeman உடைய அம்சங்களை, இதுக்குத்தான் காரணம்.
வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், வ இன்ன அலைக்கும் அவர்களுக்கு நாம் சாட்டி இருக்கிறோம், லிஹாஃபில் அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி.
eeman உடைய அம்சங்கள்ல ஏன் வந்து முக்கியமான 6 அம்சங்கள்ல ஏன் மலக்குமார்கள் எல்லாம் வச்சிருக்கிறான்?
யஅமலூன மா
எல்லா இடங்களும் நீங்க பாருங்களேன், மன்கான அதுவல் இல்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசூலிஹி, அல்லாஹ் சொல்லும் பொழுது பாருங்களேன், மன்கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகா, அல்லாஹ்வுக்கு யார் எதிரியோ, மலாய்க்கா மலக்குமார்களுக்கு யார் எதிரியோ, வ ருசூலு
யஅலமூன மா தஃஅலூன், அவர்கள் என்ன பேசுகிறார்களோ என்ன செய்கிறார்களோ அவர்கள் அதை அறிவார்கள். அப்படி கண்காணித்து எழுதக்கூடிய கண்ணியமிக்க எழுத்தாளர்களை நாம் அவர்கள் மீது நினைச்சிருக்கிறோம், சாட்டி இருக்கிறோம் என்பதை பற்றி அல்லாஹ் என்ன செய்றான், சொல்லி காட்டுறான்.
அவனுடைய தூதர்களுக்குமார்களுக்கு யார் எதிரியோ, அதுவனில் காஃபிரீன் அப்படின்னு நான் சொல்றான்.
அப்ப இது வந்து மலக்குமார்களுடைய பேரு கிடையாது, பணி. ஓகேவா? அது பணிகளை பத்தி படிக்கும்போது நான் உங்களுக்கு சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ்.
அதுவன் லில்லாஹில் காஃபிரீன்.
அதே மாதிரி முன்கர் நக்கீருங்கிற ஒரு பெயர் சொல்லப்படுவது பார்க்கப்படுகிறோம்.
யாரு? அப்படிப்பட்ட காபிர்களுக்கும் அல்லாஹ் யாரு? பகைவனாக இருக்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா ஏன் அல்லாஹ் தன்னோடு இணைச்சு ஒரு படைப்பல்ல பேசுகிறான், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆனா முன்கர் நக்கீர் அப்படிங்கிற அந்த வானவரை பொறுத்த வரைக்கும் இரண்டு வானவர் சொல்லப்படுது.
அதனாலதான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தானே ஆமனும்.
கபூர்ல கேள்வி கேட்கப்படுகின்ற வானவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே இது அந்த ரெண்டு வானவருக்கு சூட்டப்பட்ட பெயரா அல்லது பொதுவாக கபர்ல விசாரணை செய்யப்படுகின்ற வானவர்களுக்கு சொல்லப்பட்ட பெயராங்கிறதெல்லாம் இங்க என்ன இருக்குது, கருத்து வேறுபாடுகள் இருக்குது.
அந்த வசனத்தை வரும் எடுத்து அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. அங்க அல்லாஹ் சொல்லும் பொழுது குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிக்கத்தி அல்லாஹ் சொல்றான். எப்படி? குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிக்கத்தி, அல்லாஹ்வுக்கு பிறகு அடுத்து ஒரு நம்பிக்கை சொல்லக்கூடிய நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு படைப்பு அது மலக்குமார் அல்லாஹ் பேசுறான்.
ஓகேவா? ஆனா முன்கர் நக்கீருங்கிறது வந்து பொதுவாக எல்லாரும் பயன்படுத்துறதுனால நம்ம என்ன செய்யறோம், அதை பயன்படுத்துறோம்.
எப்படி? எப்பா பிறப்புல இருந்தே உன்னோடு இருக்கிறாங்கப்பா, பிறப்பு மட்டுமா, நீ உன்னுடைய தாயினுடைய கருவறையில உருவாயிட்டியா, அது உருவாகி அந்த அழகான படைப்பாக படைக்கிற வரைக்கும் ஒரு மலக்கு நிச்சயம் ரெண்டு, ஃபர்ஸ்ட் ஒரு மலக்கு அடுத்து ஒரு மலக்கு நிச்சயம் இருந்து பாதுகாத்து கொண்டு வருவாங்க.
ஆனால் அது உண்மையில அந்த ரெண்டு வானவர்களுக்கு குறித்தான ஹாசத்தான்னு கேட்டா கிடையாது. அது ஒரு குழுவுக்கு சொல்லப்படுகின்ற பெயர் தான் நினைச்சாங்க இமாம்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப நான் புரிந்து கொள்ளணும், முன்கர் நக்கீருங்கிறது கபர்ல கேள்வி கேட்கப்படுகின்ற மலக்குகளுக்குள்ள பெயர், அவ்வளவுதான்.
அடுத்து பாருங்களேன், வெளி வந்துட்டியா, வெளி வந்துட்டியா, வெளி வந்ததுக்கு பிறகு பாருங்க அல்லாஹ் தஆலா அதையும் சொல்லி காட்டுகிறான்.
ஓகேவா? கபர்ல கேட்கின்ற கேள்வி ரெண்டு ரெண்டு மலக்கு தான். அவர் முன்கர் நக்கீர் தான் கேட்பார் என்ன செய்யக்கூடாது, நம்ப கூடாது.
வெளியே அந்த மலக்கு வந்து அந்த மனுஷன் வெளியே வந்துட்டா அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய
கபூர்ல கேள்வி கேட்கப்படுகின்ற மலக்குகளுக்குள்ள பெயர் தான் முன்கர் நக்கீர், அவ்வளவுதான். அது பன்மைக்குத்தான் பயன்படுத்தணுமே தவிர அவர்கள் இருவர் என்று என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஓகேவா? இப்ப இப்படி நாம் பார்க்க முடிகிறது. அப்ப கவனிக்க வேணும். அப்போ இதெல்லாம் பெயர்கள் சொல்லப்படுகிற நேரத்துல இது குரானிலோ ஹதீஸிலோ எங்கே இந்த இது பார்க்க முடியாதனால இதெல்லாம் பணி சார்ந்த விஷயங்கள். சரி, பணிகள் என்னென்ன மலக்குகளுக்கு என்னென்ன பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது குரானில் ஹதீஸில் பாருங்கள். சுபஹானல்லாஹ், ஏகப்பட்ட இடங்கள் அதை பற்றெல்லாம் குரான்ல சொல்றான். நிறைய வானவர்களுக்கு நிறைய பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லும் பொழுது ஒத்தாரியாத்தி தர்வா ஃபல் முகஸ்ஸிமாத்தி அம்ரா அப்படிங்கிற சூரா தாரியாத்துல அல்லாஹ் வசனத்துல ஆரம்பத்துல சொல்றான், ஒத்தாரியாத் ஃபல் முகஸ்ஸிமாத், சில காரியங்கள் நிர்வகிக்கக்கூடிய மலக்குகள், சில காரியங்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு அந்த மலக்குமார்களும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறாங்க. அப்ப இதுல பார்க்கும்போது நிறைய பொறுப்புகள் நிறைய மலக்குமார்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஒரே ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
நிறைய பொறுப்புகள் நிறைய மலக்குமார்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒவ்வொன்றா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னா மனிதருடைய செயற்பாடுகளை பிரித்து எடுக்கக்கூடிய மலக்குமார்கள் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலும் ஒவ்வொரு நாள் என்ன செய்யப்படுகிறது, ஃபஜ்ருடைய நேரத்திலும் அசருடைய நேரத்தில் என்ன செய்யப்படுது, கொண்டு செல்லப்படுகிறது. ஒவ்வொரு நேரத்துல என்ன செய்யறாங்க, மலக்குமார்கள் சந்திச்சுக் கொள்றாங்க. ஃபஜ்ருடைய நேரத்திலும் அசருடைய நேரத்தில் என்ன செய்றாங்க, சந்தித்துக் கொள்றாங்கிற ஹதீஸனை பார்க்க முடியுதா இல்லையா? அப்போ மனிதர்களுடைய செயல்பாடுகளை பிரிக்க, அதாவது அதை எடுத்து கொண்டு போவதற்குன்னு சில மலக்கள் நினைச்சிருக்கிறான், நியமித்து வைத்திருக்கிறான். நம்ம ஆரம்பத்திலே படிச்சிருக்கிறோம். ஏன் அல்லாஹ் இந்த மலக்குமார்களை இவ்வளவு மனிதர்களுக்கு, அதனால நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மனிதர்களுக்கும் மலக்குமார்களுக்கும் பெரிய ஒரு தொடர்பு என்ன செய்து இருக்கிறது.
மனிதர்களுக்கும் மலக்குகளுக்கு என்ன செய்யுது, பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை பற்றி நம்ம கடந்த கிளாஸ்ல சொல்லியிருந்தோம் பாருங்களேன். மனிதர்களுடைய செயல்பாடுகளை பிரித்து கொண்டு நல்லது கெட்டது அனைத்தையும் பிரித்து கொண்டு போவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். எங்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ், சும்மா சொல்லக்கூடாது. அல்லாஹ் தஆலா எப்படி மனிதர்களை பாதுகாக்கிறான், மனிதர்களை எப்படி தன் நேரான வழியில கொண்டு போறான் என்பதற்கு எங்க இருந்து ஆரம்பிக்கிறான் பாருங்க. மனிதன் தன்னுடைய தாயினுடைய கருவறையில இருக்கும் பொழுதே அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை சாட்டி விடுகிறான் பாருங்களேன். எவ்வளவு விஷயம் பாருங்க. சுப்ஹானல்லாஹ், மனுஷன் மேல அல்லாஹ் தஆலா எவ்வளவு கருணை உடையவனாக இருக்கிறான் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி. இது மனிதன் தன்னுடைய கருவறை, தாயினுடைய கருவறையில் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கு என்ன செஞ்சிருவான், சாட்டி விடுவான். அந்த மலக்கு என்ன செய்வாரு, அந்த கரு உண்டாகி அது ஒரு முழு வடிவமாக வருகிற வரைக்கும் ஒரு மலக்கெல்லாம் சாட்டியிருப்பான். எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்களேன். அது ஒவ்வொன்றும் பாருங்களேன், அந்த மனிதன் தன்னுடைய கருவறையிலிருந்து உருவாகின்ற ஒவ்வொரு உறுப்பு இருக்கா இல்லையா? மனுஷனுக்கு முதன் முதலாக தாயினுடைய கருவறையில இருக்கும்போது மனிதனுக்கு முதல் முதலாக கொடுக்கப்படுகின்ற அந்த உறுப்பு எதுமா யாருக்கா தெரியுமா? குர்ஆனுடைய 79வது அத்தியாயத்தினுடைய 1 to 5 வசனத்துல பாருங்க. அதுல கடைசி வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான். அந்த 1ல இருந்து 5 வரைக்கும் வரக்கூடிய வசனத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1ல இருந்து 5 வரக்கூடிய மலக்கு, 1ல இருந்து 5 வரக்கூடிய வசனத்தை எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா அங்க மலக்குமாருடைய பணிகளை சொல்லிட்டு வரும்போது அதுல கடைசி வரக்கூடிய வசனத்தை பாருங்க. ஒவ்வொரு காரியத்தையும் நிர்வகிக்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக. ஒவ்வொரு காரியம் என்ன காரியம் அது? மனிதனுடைய ஒவ்வொரு காரியங்கள், மனிதனுடைய ஒவ்வொரு காரியத்தை எல்லாம் நினைச்சிருக்கிறான், ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் தஆலா எப்படி எப்படி வச்சிருக்கான் பாருங்க. அப்போ மலக்குமார்கள் மனிதன் அந்த உலகத்துல பிறந்ததிலிருந்து உலகத்தில் மரணிக்கிற வரைக்கும் அல்லாஹ் தஆலா ஒன்னாசியாத்தி கரகா ஒன்னாஷிதாத்தி நஷ்தா அல்லாஹ் சொல்றான்ல, வஸாபிஹாத்தி சபகா ஃபஸாபிஹாத்தி சபஹா ஃபஸாபிகாத்தி சபகா ஃபல் முதப்பிராத்தி அம்ரா அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபல் முதப்பிராத்தி அம்ரா, மனிதனுடைய அனைத்து காரியங்களையும் நிர்வகிக்கக்கூடிய அல்லது நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த மலக்குமார்கள் சத்தியம், மலக்குமார்கள் மீது சத்தியமாக. அப்ப அல்லாஹ் தஆலா அங்க பன்மையான பயன்படுத்துறான். பன்மையாங்கிறது அங்க பன்மையான வார்த்தை தான் வருது. அப்போ நம்ம விளங்கிக்கிறணும். அப்போ மனிதனை எல்லா நேரங்களிலுமே கண்காணிக்கக்கூடிய, எல்லா நேரங்களிலும் அவனோடு இருக்கக்கூடிய மலக்குமார்களும் இருக்கிறாங்க.
மனிதனுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நிர்வகிக்கக்கூடிய மலக்குமார்கள் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். எல்லாம் A to Z, மனுஷன் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் உள்ள அனைத்து விஷயத்தையும் என்ன செய்றாங்க, மலக்குமார்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறாங்க என்பதற்கு இந்த ஒரு வசனம் ஆதாரம். இது அல்லாத சில மலக்குமார்களை பாருங்களேன், நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது அல்லாத சில மலக்குமார்களையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பணிகளோட ஒப்பிட்டு பேசுகிறான். பணிகள் மட்டுமே சொல்லப்படுகின்ற சில மலக்குமார்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அரிசியை சுமக்கக்கூடிய அந்த வானவர்களை குறித்து அல்லாஹ் பேசும்போது அல்லாஹ்வுடைய அரிசி எத்தனை வானவர் சுமப்பாங்க? அல்லாஹ்வுடைய அரிசியை வந்து 8 வானவர் என்ன செய்வாங்க, சுமப்பாங்க அப்படிங்கிற வசனம் குர்ஆன்ல வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. ஓகேவா? இது அல்லாஹ்வுடைய அரிசி சுமக்கக்கூடிய சில மலக்குமார்கள் என்ன செய்ய அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறாங்க. அதே போல நரகத்தை பாதுகாக்கக்கூடிய காவலாளிகளாக அல்லாஹ் தஆலா வச்சிருக்கும் போது அதுக்கும் சில வானவர்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நரகத்தை பாதுகாக்கக்கூடிய, நரகத்தை கண்காணிக்கக்கூடிய நரகத்தினுடைய காவலாளிகளாக மலக்குமார்கள் மலக்குல் மாலிக்கோடு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், மலக்குமார்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். கவனிங்க. அப்போ நரகத்தை பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அரிசியை சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் 8 வானவர்கள் என்றும் குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான். அதே போல நரகத்தை பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் சொல்லு 19 மலக்குமார்களை குறித்தும் அல்லாஹ் என்ன செய்றான், பேசுகிறான். ஓகே. இது அல்லாத சில வானவர்கள் மனிதர்களோட இருப்பாங்க, மனிதர்களுடைய செயல்களை என்ன செய்வாங்க, கண்காணித்து எழுதுவாங்க. அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா, ரகீப் அதீத் கிராமன் காத்திபன். அது வந்து செயல் சார்ந்த மலக்கு. ஓகேவா? பெயர் சார்ந்த மலக்கு கிடையாது, செயல் சார்ந்த மலக்கு. மனிதனுடைய வலது புறத்திலும் இடது புறத்திலும் ரெண்டு மலக்கு நினைச்சாங்க இருக்கிறாங்க. மனிதன் எழுதுகின்ற நன்மையோ தீமையோ, வலது புறத்தில் இருக்கக்கூடிய மலக்கு நன்மை எழுதுவாரு, இடது புறத்தில் இருக்கக்கூடிய மலக்கு இடது புறத்தில் இருக்கக்கூடிய மலக்கு தீமை என்ன செய்வாங்க, எழுதுவாங்க. ஆனா அதுல கூட இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை மாற்றமா இருக்குது. என்ன தெரியுமா? வலது தோல் புஜத்திலும் இடது தோல் புஜத்திலும் நினைச்சிருக்கிறாங்க, நம்புறாங்க. அப்படி நம்ப கூடாது. வலது தோல் புஜத்திலும் இடது தோல் புஜத்திலும் நினைச்சிருக்கிறாங்க, அந்த மலக்கு வச்சு நம்பிக்கை கொள்றாங்க. அப்படி வைக்க கூடாது. வலது புறம் அவ்வளவுதான், வலது புறம் இடது புறம் அவ்வளவுதான். அதற்கு மேல என்ன செய்யக்கூடாது, அவங்கள வந்து நம்பிக்கை அதுக்கு மேல நம்ம என்ன செய்யக்கூடாது, கொண்டு போக கூடாது. அவங்கள ஒரு இடத்துல வந்து வைக்க கூடாது. அல்லாஹ் தஆலா வலது இடது அவ்வளவுதான். மனிதனுடைய இரு புறத்திலும் நாம் என்ன செய்யிருக்கிறோம், மலக்குமார்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். அவர்கள் நன்மையும் தீமையும் என்ன செய்யறாங்க, பதிவு செய்யறாங்க. அப்ப இப்படித்தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர, சில பொழுதுகள் மக்கள் என்ன செய்யறாங்க, இந்த தொழுகையை முடிக்கிற பொழுது சலாம் கொடுக்கிற பொழுது வலது புறத்திற்குரிய மலக்கு என்ன செய்வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் என்ன செய்வாங்க. வலது புறத்தில் இருக்கக்கூடிய மலக்குக்கும் இடது புறத்தில் இருக்கிற மலக்கு என்ன செய்வாங்க, சலாம் சொல்லி முடிக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இது நம்ம மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, அதாவது மார்க்கம் சொல்லாத ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வச்சிருக்கிறான். இது தவறான நம்பிக்கை, ஓகேவா? அப்ப நம்ம எப்படி நம்பிக்கை கொள்ளணும் அப்படின்னா, அவர்கள் வலது புறத்துல இருக்கிறாங்க, இடது புறத்துல இருக்கிறாங்க. வலது புறத்துல இருக்கிறவர் நன்மை எழுதுவாரு, இடது புறத்துல அடிச்ச தீமை என்ன செய்வாரு, எழுதுவாரு. அதுதான் அல்லாஹ் சொல்லுகிறான், மா எல்ஃபிலு மின் கவுல் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அவ்வளவுதான். நன்மையும் தீமையும் எழுதக்கூடிய மா எல்ஃபிலு மின் கவுலின், மனிதர் என்ன சொல்வதாக இருந்தா இல்லா லதைஹி, அவனிடத்தில் இல்லாமல் இல்லை. யாரு? ரகீப் அதீத், கண்காணித்து எழுதக்கூடியவர்கள் அவனிடத்தில் இல்லாமல் அவன் எந்த ஒரு சொல்லையும் அவன் என்ன செய்யறதில்லை, சொல்வதில்லை. அப்ப சொல்றதை கூட யாரு பதிவு செய்யறா? மலக்குமார்கள் பதிவு செய்யறாங்க. அல்லாஹ் சொல்ல போது இன்னொரு இடத்துல சொல்றான், வயஅலமூன மா தஃஅலூன், அவன் என்ன செய்யறானோ அதை என்ன செய்வாங்க, பதிவு செய்ய. அப்ப சொன்னாலும் எழுதுவாங்க, செஞ்சாலும் எழுதுவாங்க. எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்களேன். அப்ப இது எதுக்கு அல்லாஹ் வச்சு இப்படி அல்லாஹ் தஆலா ஏன் இப்படி மலக்குமார்களை மனிதர்கள் மதத்துல கண்ணால் சாட்டி இருக்கிறான்னு சொன்னா, உண்மையிலேயே நம்மள இப்ப அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிற நம்பிக்கையும் மீறியும் மக்கள் தவறு செய்யறாங்களா இல்லையா? அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், இறைவன் நம்ம நினைச்சிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது தெரிஞ்சும் கூட, இந்த விஷயம் நமக்கு வந்தும் கூட, ஆனாலும் கூட மனுஷன் தவறு பண்ணத்தான் செய்யறான், வழி தவறத்தான் செய்யறான், தவறான வழிக்கு போகத்தான் செய்யறான். அப்ப இன்னும் அல்லாஹ் தஆலா இன்னும் மனுஷன் உள்ளத்துல இன்னும் ஸ்ட்ராங்கா போடுறான். அடா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா, அதையும் தாண்டி உனக்கு பக்கத்துல யார் இருக்கிறா, உன்னை கண்காணித்து எழுதக்கூடிய மலக்கு இருக்கிறாங்கடா. நீ என்ன சொன்னாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அதை எழுதக்கூடிய மலக்குகள் உன்னிடத்துல இல்லாமல் இல்லை. அல்லாஹ் சொல்றான். இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், அவர்கள் உங்களை பாதுகாக்கிறார்கள், உங்களோடு இருக்கிறாங்க. அவங்க எதுக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க இத? நம்மை நாமே மாற்றிக்கொள்வதற்காக வேண்டி. நம்மை நாமே என்ன செய்யணும், மாற்றிக்கொள்வதற்காக வேண்டிதான் நமக்கு அல்லாஹ் தஆலா இப்படி வானவர்களை நமக்கு நினைச்சிருக்க அல்லாஹ் சாட்டி இருக்கிறான். இது ஒண்ணு. இன்னொன்னு பாருங்களேன், மனிதனை பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள், மனிதனை பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, உலகத்துல அவங்க சுற்றி கொண்டிருப்பாங்க. மனிதனுக்கு ஆபத்துகள் ஏற்படுகிற, முஃமின்களுக்கு ஆபத்து ஏற்படுகிற பொழுது, நல்லவர்களுக்கு ஆபத்து ஏற்படுகிற பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அந்த மலக்குகளை கொண்டு பாதுகாப்பான். நீங்க எல்லாம் பார்க்கலாம் சில இடங்கள்ல
சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து மேலேருந்து விழுகும், ஆனா எந்த அடியும் படாது. ஆச்சரியமா இருக்கும். பெரிய பெரிய ஆக்சிடென்ட், அதுல இருந்து ஒரு நூல் கேப் தப்பிச்சு வரக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. நான் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு, என்னடா எப்படி தப்பிச்சாங்க இதெல்லாம் இருந்து, இது வாய்ப்பே கிடையாதே அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லுவது. ஆனா அல்லாஹ் தஆலா அதை யாரை கொண்டு பாதுகாக்கிறான்னா இந்த மாதிரி வானவர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாப்பான். குழந்தைகள்லாம் நமக்கு மிராக்களா இருக்கும். எப்படி இது குழந்தைகள் அவ்வளவு தூரம் விழுகுறாங்க, எந்த ஒரு அடி இல்லையே, எப்படி சாத்தியப்படுது? உண்மையில் அல்லாஹ் தஆலா அப்படி சில வானவர்களை ஏற்படுத்தி கொடுக்கிறான். மனிதர்களை பாதுகாக்கக்கூடிய சில மலக்குமார்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இது ஒரு விஷயம். அடுத்து பாருங்களேன், இன்னும் மலக்குமாருடைய பணிகள், இன்னொரு பணி என்ன அப்படின்னு சொன்னா, எங்கெல்லாம் அல்லாவை பற்றி அல்லாவுடைய தூதரை பற்றி பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் என்ன செய்வாங்க, மலக்குமார்கள் வருகை தருவாங்க. மலக்குமார் என்ன செய்வாங்க, வருகை தருவாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் யௌமுல் ஜும்ஆ, சுபஹானல்லாஹ், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். யௌமுல் ஜும்ஆ அன்னைக்கு யார் இருக்கா? ஒவ்வொரு ஜும்மா நடக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் ஒவ்வொரு வாசலிலும் மனிதனுடைய வருகை பதிவேடை பதிவு செய்யக்கூடிய இரண்டு மலக்குமார்கள் நினைச்சிருக்கிறான். ஒவ்வொரு வாசலிலும் நிப்பாட்டி வச்சிருக்கிறான். நமக்கு தெரியும் தானே, முதல்ல போறவங்க, இரண்டாவது போறவங்க, மூன்றாவது போறவங்க, நாலாவது போறவங்க, ஐந்தாவது போறவங்க, இப்படின்னு வரக்கூடிய, அதாவது இமாம் மிம்பர்ல ஏறுகிற வரைக்கும் அந்த மலக்குமார் என்ன செய்வாங்க, வருகை பதிவேடை கையில் வச்சிருப்பாங்க. அட்டண்டன்ஸ், யாரெல்லாம் ஜும்மாக்கு வந்தா அது இன்ஷால்லா படிப்போம். ஏன் இவங்க இதை பதிவு செய்யறாங்க அப்படின்னா, நாளைக்கு மறுமையில எப்படி எல்லாம் மலக்குமார் அல்லாவிடத்துல வந்து முறையிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் பின்னாடி இன்ஷால்லா அடுத்த கிளாஸ்ல படிப்போம் இன்ஷால்லா. அப்போ ஒவ்வொரு ஜும்மா மேடை, ஒவ்வொரு ஜும்மா தினத்திலும் யௌமுல் ஜும்மா அந்த பள்ளிவாசல்ல என்ன செய்வாங்க, ஜும்மா நடக்கக்கூடிய பள்ளிவாசல்ல வாசல்ல ரெண்டு மலக்கு என்ன செய்வாங்க, நிற்பாங்க. அவர்கள் மனிதனுடைய அந்த வருகையை என்ன செய்ய பதிவு செய்வாங்க. அட்டண்டன்ஸ் கரெக்டா வச்சிருப்பாங்க. ஓகேவா? இது கரெக்டா வச்சுட்டு அந்த இமாம் மிம்பர்ல ஏறி சலாம் சொல்லிட்டாருன்னா உள்ள அவங்களும் உட்காந்துருவாங்க. அதே மாதிரி அல்லாவை பற்றியும் அல்லாவுடைய தூதரை பற்றி பேசப்படுகிற இடங்கள்ல மலக்குமார்கள் இருப்பார்கள், நம்ம கண்களுக்கு தெரிய மாட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னும் கூடுதலான செய்திகள் இன்ஷா அல்லாஹ், கூடுதலான செய்தி இன்ஷா அல்லாஹ் மலக்குமார்களை பற்றி நம்ம அடுத்த நினைச்சு இன்னும் விரிவாக நம்ம படிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ச்சியாக உங்களை கலந்து போவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை நீங்க செலவழிச்சிருக்கிறீங்க மார்க்கத்திற்காக வேண்டி. இந்த நேரத்தை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் பலனுள்ளதாக ஆக்கி தரட்டும் இன்ஷா அல்லாஹ். துவா கிளாஸை பொறுத்த வரைக்கும் நான் அதை சரியா கவனிக்கல, நான் கவனிக்க விட்டதுனால இப்போ கிளாஸ் 8 தாண்டிடுச்சு இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து துவா கிளாஸ் இன்ஷா அல்லாஹ் நான் நைட் இன்ஷா அல்லாஹ் போட்டு விடுறேன். அப்படிதான் கடந்த கிளாஸ்ன்னு சொன்னேன், போட முடியல. இந்த கிளாஸ் இந்த துவா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் ஆடியோவாக நான் குரூப்ல போட்டுருக்கேன், நீங்க அதை தெரிஞ்சுக்குவாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஜஸாக்கல்லாஹ் கைர். நம்ம இதோட முடிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஷேக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஷேக். இந்த ஒரு கொஸ்டின் ஒண்ணு கேட்கலாம், நமக்கு சொல்லிருங்கம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க.
எந்த செயலுக்காக அவரது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார்? ஆப்ஷன்: தொழுதால், ஜக்காத்து கொடுத்தால், குர்பானி கொடுத்தால், பிற முஸ்லிம்களுக்காக பிரார்த்தனை செய்தால்.
புரியல.
எந்த செயலுக்காக அவனது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார்கள்? ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க: தொழுதால், ஜக்காத்து கொடுத்தால், குர்பானி கொடுத்தால், பிற முஸ்லிம்களுக்காக பிரார்த்தனை செய்தால்.
அவங்ககிட்ட கேளுமா, இந்த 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 ஹதீஸ் வந்து இந்த ஹதீஸின் பிரகாரம் கேட்டிருக்காங்களா கேளுங்க, ஓகேவா? அதாவது ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையில என்ன செய்வாங்க, மலக்குமார்கள் இருப்பாங்க. மனிதன் செய்கின்ற தர்மம் இருக்கு இல்லையா, சதக்கா. அதாவது ஒவ்வொரு காலையில என்ன செய்வாங்கன்னா ஒரு மலக்கு என்ன செய்வாங்க, அவருக்காண்டி பிரார்த்தனை செய்வாங்க. சதக்கா செஞ்சவருக்காக வேண்டியும் சதக்கா செய்யாதவருக்காக என்ன செய்வாங்க, பிரார்த்தனை செய்யக்கூடிய மலக்குமார்கள் உண்டு. தலைமாட்டில் அப்படிங்கறத வந்து இது புதுசா கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வியா இருக்கிறது. அவங்க என்ன ஹதீஸ் அடிப்படையில கேட்டாங்கிறத கேட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா?
நான் ஒரு புக்ல படிச்சேன், அது எனக்கு தெரியல, அதான் உங்கள்ட்ட கேட்டேன். சரிம்மா.
இல்ல இல்ல இல்ல, இதுல நம்ம அது வரைக்கும் படிச்சது இல்ல.
சரிம்மா.
குர்ஆன் ஹதீஸ் அப்படி ஒரு மலக்கு நம்ம கேள்விப்பட்டது இல்ல, தலைமாட்டில் அப்படிங்கிறது கேள்விப்பட்டது இல்ல. ஒருவேளை அப்படி இருந்தா அந்த ஹதீஸை கொஞ்சம் போட்டு விடுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம். சுப்ஹானக்கல்லாஹு வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அது பிலை சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி.
அல்ஹம்துலில்லாஹி.
என்னம்மா சலமா முழுசா சொல்லாத.
நான் ஏன் தீபம் என்னால 8 மணி போட்டுருவா இல்ல?